வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் வழக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் அதிரடி கைது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் MP Richard Bathiudeen ஆஜர். ரணிலின் முறைகேடு தொடர்பில் பிரித்தானியாவுக்கு பறந்த CID குழுவின் அறிக்கை. செம்மணி மனித புதைகுழி விவகாரம், கிருஷாந்தி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியை சந்திக்கும் அதிகாரிகள். எதிர்க்கட்சிகளின் கூட்டணி மட்டுமே ஒரே வழி, நாமல் வெளிப்படை. பாடத்திட்ட சர்ச்சைகளுக்கு மத்தியில் புதிய டிஜிட்டல் செயலணி நியமனம். போதைப்பொருள் குற்றங்கள் சுமார் 500 போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை. 330 முன்னாள் எம்பிகள் 182 துணைவிகளுக்கு ஓய்வூதியம் ரத்து. மதுரோவை உடனடியாக விடுவிக்க வேண்டும், சீனா எச்சரிக்கை.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பாக போராடியவர்களுக்கு எதிரான வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிப்ரவரி 26ஆம் திகதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
குறித்த வழக்கு விசாரணை இன்று மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கினை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திசவிகாரிக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், வலிகிழக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட 30 பேர் வரையிலானோருக்கு அழைப்பாணை இன்று மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டது. தையிட்டியில் அமைந்துள்ள திசவிகாரிக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வேலன் சுவாமிகள் உட்பட 30 பேருக்கு எதிராக மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வேலன் சுவாமி உட்பட முன்னர் கைதான ஐவர் மற்றும் அவர்களுக்கு மேலதிகமாக அழைப்பாணை விடுக்கப்பட்டவர்களும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். அவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, S Srikantha உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தனர். அமைதிவழி போராட்டங்களுக்கு இலங்கை அரசியல் அமைப்பிலும் தீர்க்கப்பட்ட வழக்குகளின் ஊடாகவும் உறுத்துகள் வழங்கப்பட்டுள்ளமையை இன்றைய விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஊடகங்களுக்கு தெரிவித்தார். ஜனநாயக உரிமையை பாவித்து முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களுக்கு 106ஆம் பிரிவின் கீழ் போலீசாரால் வழக்கு தொடர முடியாது என்பதையும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக அவர் குறிப்பிட்டார். எனவே இதனை அடிப்படையாக கொண்டு குறித்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என கோரியதாகவும் MA Sumanthiran தெரிவித்தார். இந்நிலையில் இருதரப்பு வாதங்களையும் கருத்தில் கொண்டு நீதவான் சந்தேக நபர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். அத்துடன் இந்த வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறும் மல்லாகம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது மகன் ஆகிய இருவரும் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வாக்குமூலம் வழங்குவதற்காக ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ குறித்த பிரிவில் இன்று காலை முன்னிலையான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருடன் அவரது இளைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாகியுள்ளார்.
கமத்தொழில் அமைச்சு அலுவலகத்தை நடாத்தி செல்ல ராஜகிரிய பிரதேசத்தில் உள்ள கட்டடம் ஒன்றை வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ரிசாட் பதியுதீன் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரச நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக விசாரணை செய்வதற்காக பிரித்தானியாவிற்கு சென்ற CID அதிகாரிகள் குழு நடத்திய விசாரணை குறித்த தகவல்களை சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 16.6 மில்லியன் ரூபா முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பான விசாரணையின் பகுதியாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரித்தானியாவுக்கு பயணம் செய்த CID குழு நடத்திய மேலதிக விசாரணைகளின் பகுதிகளை சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் CIDக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவினால் கையொப்பமிடப்பட்ட கடிதம் மூலம் சட்டமா அதிபர் CID பணிப்பாளரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் விவகாரங்களில் பரஸ்பர உதவி சட்டத்தின் விதிகளின் கீழ் பரஸ்பர சட்ட உதவிக்காக பிரித்தானிய அதிகாரிகளிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாக சட்டமா அதிபர் முன்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் மேலதிக தகவல்களை பெறும் நோக்கில் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியான மரண தண்டனை கைதி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இந்த வார இறுதியில் சந்திக்க உள்ளனர்.
கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமாரத்ன ராஜபக்ஷ அந்த படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இந்த விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள், மனித புதைகுழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்திருந்தார். இந்நிலையில் மேற்குறிப்பிட்ட விடயங்களுடன் தொடர்புடைய சில உண்மைகளையும் எதிர்வரும் காலங்களில் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக உள்ள விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலையில் சோமாரத்ன ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடதாசி வழங்கியிருந்தார்.
அந்த சத்திய கடுதாசியின் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மேலும் இரு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடமும் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டன. ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி சோமாரத்ன ராஜபக்சவை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்த காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் கடந்த நவம்பர் மாதம் 26 அல்லது 27ஆம் தேதிகளில் மீண்டும் அவரை சந்திப்பதற்கு சிறைச்சாலைகள் ஆணையாளரிடம் அனுமதி கோரியிருந்தனர். இருப்பினும் டிட்வா சூறாவளியை அடுத்து அந்த சந்திப்புக்கான அனுமதி வழங்கல் தாமதமடைந்த நிலையில் இந்த சந்திப்பு இந்த வார இறுதியில் நடைபெறவுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாட்டின் தலைவிதியை மாற்றுவதற்கு எதிர்க்கட்சிகளின் கூட்டணி மட்டுமே ஒரே சாத்தியமான வழி என்று தெரிவித்துள்ளார்.
நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பிளவுகள் நாட்டை பலவீனப்படுத்துவதை விட அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று எனது தந்தை எப்போதும் நம்பினார். எனவே UNP மற்றும் SJB ஒன்றிணைவதற்கான முயற்சிகளை நாங்கள் வரவேற்கின்றோம். இரு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். இருப்பினும் நான் அந்த கட்சிகளில் உறுப்பினராக இல்லாததால் இது நடக்குமா என்பது என்னால் சொல்ல முடியாது என்றும் நாமல் கூறியுள்ளார். இதேவேளை தேசிய நலனுக்காக அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும் என்று தான் உறுதியாக நம்புவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீயும் கூட்டு எதிர்க்கட்சிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இத்தகைய ஒத்துழைப்பு தான் தேசத்திற்கு சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்வதற்கான ஒரே வழி என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கல்வி அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட சில பாடத்திட்டங்கள் தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு மத்தியில் மாணவர்களுக்கான பாதுகாப்பான இணையவழி வழிகாட்டுதல்களை தீர்மானிக்க டிஜிட்டல் செயலணி ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அறிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்பத்திலிருந்து குழந்தைகளை முழுமையாக பிரித்துவிட முடியாது என்பதால் அவர்களுக்கு பொருத்தமான இணைய செயற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று வலியுறுத்தினார். இதற்கான வழிகாட்டல்கள் இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட இணையதளங்கள் மற்றும் இணைப்புகளை மட்டுமே மாணவர்கள் அணுகும் வகையில் இது அமையும் என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் புதிய சீர்திருத்தங்களின் கீழ் சுயகற்றல் தொகுதிகள் ஊக்குவிக்கப்படும். இனி ஆண்டு இறுதி பரீட்சைகளுக்கு பதிலாக தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நீண்டகாலமாக நிலவும் ஆசிரியர் தட்டுப்பாட்டிற்கு 2026 மார்ச் மாதத்திற்குள் தீர்வு காண அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளன. மாவட்ட ஆளுநரிடமிருந்தும் இதற்கான ஆலோசனைகள் பெறப்பட்டுள்ளன. அத்துடன் உலக வங்கியின் $200 மில்லியன் நிதியுதவியை பெறுவதற்காகவே தரம் 6 பாடத்திட்டங்கள் அவசரமாக மாற்றப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை பிரதமர் நிராகரித்துள்ளார். அவ்வாறான எந்த நிபந்தனையும் விதிக்கப்படவில்லை எனவும் அவர் தெளிவுபடுத்தினார்.
சுமார் 500 போலீஸ் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்றுகை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றங்கள் சம்பந்தமாக இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பகலகம போலீஸ் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெறும் போலீஸ் அதிகாரிகளுக்கான பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட போது போலீஸ் மா அதிபர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த அதிகாரிகளில் ஒரு குழுவினரை பணி நீக்கம் செய்யும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் 330 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் 182 துணைவிகளின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது வாழ்க்கை துணைவிகளின் நீண்டகால ஓய்வூதிய உரிமைகளை ரத்து செய்வதற்கு வழிவகுக்கும். இந்த நடவடிக்கை அரசாங்கத்தின் வளரும் தேசம் அழகான வாழ்க்கை கொள்கை கட்டமைப்பின் கீழ் ஒரு முக்கிய தேர்தல் அறிக்கையின் வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது. 2025ஆம் ஆண்டின் பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டம் என்று பெயரிடப்பட்ட இந்த வரைவு சட்டம் 1977ஆம் ஆண்டின் எண் 1 பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்ய முயல்கிறது. இயற்றப்பட்டவுடன் குறைந்தபட்சம் 5 ஆண்டு பதவிக்காலத்தை நிறைவு செய்த எம்பிக்களுக்கு வாழ்நாள் ஓய்வூதியம் வழங்கும் நடைமுறையை இது முடிவுக்கு கொண்டுவரும். ரத்து செய்தல் பின்னோக்கி செல்லாது என்று அரசாங்கம் முன்னதாக தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி ஏற்கனவே செலுத்தப்பட்ட ஓய்வூதியங்கள் மீட்டெடுக்கப்படாது. ஆனால் அனைத்து எதிர்கால உரிமைகளும் முழுமையாக நிறுத்தப்படும். இந்த மசோதா 2025ஆம் ஆண்டில் தொடர்ச்சியான ஒப்புதல்களை பின்பற்றுகிறது. ஜூன் மாதத்தில் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் இறுதி வரைவு பின்னர் சட்டமா அதிபரிடமிருந்து அனுமதியை பெற்றது. அதைத் தொடர்ந்து 2025 நவம்பரில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சரின் பரிந்துரையின் பேரில் அமைச்சரவை இந்த மசோதாவை அரசிதழில் வெளியிட்டு அதை பாராளுமன்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பித்தது. 2024 ஜனவரி 25 நிலவரப்படி 330 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக இறந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் 182 மனைவிகள் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். இதனால் மொத்த ஓய்வூதிய பணியாளர்களின் எண்ணிக்கை 500க்கும் அதிகமாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் படைபலம் லத்தீன் அமெரிக்காவில் அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இன்று மாலை நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தை ஆதரிப்பதாகவும் சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. வெனிசுலா மீதான அமெரிக்க தாக்குதல் குறித்து பெய்ஜிங்கின் நிலைப்பாட்டை வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின்ஜியான் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் மதுரோவை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தார். வெனிசுலா அரசாங்கத்துடன் அரசாங்கம் நேர்மறையான தொடர்பு மற்றும் ஒத்துழைப்பை பேணி வருவதாகவும், சர்வதேச நிலைமை மாறினாலும் சீனா லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் நல்ல நட்பாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்க தாக்குதலால் சீன பணியாளர்கள் பாதிக்கப்பட்டதாக பெய்ஜிங்கிற்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் வழக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் அதிரடி கைது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் MP Richard Bathiudeen ஆஜர். ரணிலின் முறைகேடு தொடர்பில் பிரித்தானியாவுக்கு பறந்த CID குழுவின் அறிக்கை. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கிருஷாந்தி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியை சந்திக்கும் அதிகாரிகள். எதிர்க்கட்சிகளின் கூட்டணி மட்டுமே ஒரே வழி, நாமல் வெளிப்படை. பாடத்திட்ட சர்ச்சைகளுக்கு மத்தியில் புதிய டிஜிட்டல் செயலணி நியமனம். போதைப்பொருள் குற்றங்கள் சுமார் 500 போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை. 330 முன்னாள் எம்பிகள் 182 துணைவிகளுக்கு ஓய்வூதியம் ரத்து. மதுரோவை உடனடியாக விடுவிக்க வேண்டும், சீனா எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.